ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து 10ஆம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மூளையெறி சிந்தி முனிவெய்தி அமர் செய்தும் என வந்த அசுரர், தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான், வாளும் வரிவில்லும் வளையாழிகதை சங்கமிவை அங்கை உடையான், நாளும் முறைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. நாடும் உறைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. மூள எரி சிந்தி முனிவெய்து அமர் செய்தும் என வந்த அசுரர், தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான், வாளும் வரிவில்லும் வளையாழிகதை சங்கம் இவை அங்கை உடையான், நாளும் உறைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. மூள எரி சிந்தி முனிவெய்தி. மூள எரி சிந்தினா இவர்கள் பார்க்கும் இடங்களெல்லாம் நெருப்பு மூழும்படியாக நெருப்பை கக்கி தீ பிடிக்கும்படியாக, அதான் மூளை. மூளை எரி சிந்தி, எரினா நெருப்பை கக்கிறது, சிந்தினா கக்குகிறார்கள். மூளை எல்லா இடத்திலும் எரியும்படியாக, அதான் அர்த்தம். மூளை எரி சிந்தி முனிவெய்தி கோபத்தோடு, முனிவுனா கோபம், முனிவு எய்தி அமர் செய்தும் என வந்த அசுரர், பெருமாளோடு சண்டை செய்வோம் அப்படின்னு வந்த அசுரர்கள். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு. மூள எரி சிந்தி முனிவெய்தி அமர் செய்தும் என வந்த அசுரர், செய்தும் செய்வோம் என்று வந்தார்கள் அவர்கள். அவர்களுடைய தோளும் அவர் தாளும், அவருடைய தோள்களையும் அவருடைய கால்களையும் முடியோடு தலையோடு பொடியாக, அர்த்தமாக அவருடைய தலை கைகால் எல்லாத்தையும் தோள் எல்லாத்தையும் ஒட்டிட்டார் அவர். பொடியாக நொடியாம் அளவு எய்தாம், நொடி பொழுதிலே தன்னுடைய வில்லினால் எய்தான், அம்பை ஏவி அவர்களுடைய காரியத்தை முடித்துட்டான் பெருமாள். அதான் அப்படி சொல்கிறார். மூள எரி சிந்தி முனிவெய்து அமர் செய்தும் என வந்த அசுரர், தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான். எய்தான் தான் போட்டிருக்கு, இந்த அம்பை எய்தான். ராமனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. வாளும் வரிவில்லும் வளையாழிகதை சங்கமிவை, நாந்தக வாழ் வச்சுட்டுருக்கான், வில் சார்ங்கம் என்னும் வில்லை வச்சுட்டுருக்கான், சக்கராயுதத்தை வைத்து கொண்டிருக்கிறான். கோமோதகிங்கிற கதை வச்சுருக்கான். பாஞ்சஜன்யம் என்கிற சங்க வச்சுருக்கான். இவைகளெல்லாம் அங்கை உடையான். வேற ஒன்றும் இல்லை, இந்த ஐந்து திவ்யாயுதங்களையும் கையில் கொண்டவன்கிறது இப்படி எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? வாளும் வரிவில்லும் வளையாழிகதை சங்கம் இவை அங்கை உடையான், அழகிய கையில் உடையான். இவைகளெல்லாம் நாளும் உரைகின்ற நகர், எப்பொழுதும் நித்தியவாசம் செய்கிறான். நித்தியவாசம்ங்கிறத நாளும் உரைகின்றன நம்ம சட்டுன்னு புரிஞ்சுடலாம். நாளும் உரைகின்ற நகர் நந்திபுரவிண் நகரம் நன்னு மனமே. இவ்வாறாக ஐந்து திவ்யாயுதங்களை கையில் ஏந்திய அந்த பெருமான் நித்தியவாசம் செய்கின்ற நந்திபுரவிண் நகரத்தை மனமே நன்னு அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசனம் சேர்ந்து படிக்கலாமா? மூள எரி சிந்தி முனிவெய்தி அமர் செய்தும் என வந்த அசுரர் தோளும் அவர் தாளும் முடியோடு பொடியாக நொடியாம் அளவு எய்தான். வாளும் வரிவில்லும் வளையாழிகதை சங்கமிவை அங்கை உடையான் நாளும் உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. நாளும் உரைகின்ற நாளும் உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.